Hi friends, welcome to abarnachandrakanth vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான gravy ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த gravy வெஜ் நான்வெஜ் ரெண்டு கூடமே ஒரு நல்ல காம்பினேஷன். ஈவன் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி சுட சுட மட்டன் அண்ட் சிக்கன் பிரியாணிக்கு ஒரு அல்டிமேட் காம்பினேஷன் இதுதான். சரி வாங்க இந்த gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த gravy க்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு மிக்சர் ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த எள்ளு, 1/4 டீஸ்பூன் வறுத்த வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்து 5-6 கத்திரிக்காவை இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி 80% கத்திரிக்காய் இதுலேயே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சைஸ் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த டைப் ஆஃப் கத்திரிக்காய்னாலும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கடுகு, உளுந்து, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போடுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்து மூடி போட்டிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். தக்காளி நல்லா மசிய வெந்ததுக்கு அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் chilli powder, 1/2 table spoon மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து புளி பேஸ்ட்டு சேர்த்து இது கூடவே நம்ம 80% குக் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவே சேர்த்து மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிய வதங்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் gravy யை சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பட் நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் கொஞ்சம் ரிச்சாகவும் வேணும் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா சேர்க்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துட்டு பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கத்திரிக்காய் உடைய சான்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண சரியாக போயிடும். பவுடர் சேர்த்ததும் gravy நல்லா திக்காக இருக்கும். அதனால நம்ம வந்து 1 கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவி சுட சுட பிரியாணி இல்லைன்னா ஒயிட் ரைஸ் போட்டு இந்த மாதிரி ஆம்லேட் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Bye friends.